ஜனவரி பதினொன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.
வாங்க, உள்ள வாங்க,
ம்
உள்ள வாங்க.
ம்
சார், நான் சொன்னேன்ல, இவங்க தான் டாக்டர் ஸ்வேதா.
ஓ,
மேடம், இவர் தான் என்னுடைய boss Vikram sir.
Hi sir,
Hi.
உட்காருங்க.
ஆ ம் சொல்லுங்க, என்ன டீல்?
புதுசா ஒரு மெடிசன் அப்ரூவ் பண்றதுக்கு பிளான் போயிட்டு இருக்கு. நீங்க அதுக்கான சாம்பிளை டெஸ்ட் பண்ணி அதோட ரிப்போர்ட்டை எனக்கு கொடுக்கணும்.
Should not be a problem, கொடுத்துடலாம்.
அதோட பவர் ரொம்ப ஜாஸ்தி. டோசேஜ் எல்லாம் பார்த்து செக் பண்ணுங்க. இல்லைன்னா அது ஆளையே க்ளோஸ் பண்ணிடும்.
இப்படிலாம் ரிஸ்க் இருக்க போய் தானே இந்த டீலை நீங்க என்கிட்ட கொண்டு வந்திருக்கீங்க. Don't worry, I'll take care. அப்புறம் மெயின் மேட்டரை பத்தி இன்னும் பேசவே இல்லைங்களே.
அமௌண்ட் தானே ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்.
ம்
என்னோட கமிஷன் டுவெண்ட்டி பர்சன்ட் போக எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு வரும்.
ம் பர்ஃபெக்ட், டீல் டன்.
இன்னொரு முக்கியமான விஷயம், அண்ட் இந்த மெடிசனை லேடிஸ்க்கு மட்டும்தான் டெஸ்ட் பண்ணணும்.
ம் ஓகே.
இதுதான் அந்த மெடிசன்.
வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.